உனக்கு புரிகிறதா?
Do you understand?
உனக்கு புரிகிறதா?
Do you understand? Do you understand?
பணம் வேண்டுமா?
Do you want money?
பணம் வேண்டுமா?
Do you want money? Do you want money?
உங்களிடம் கார் உள்ளதா?
Do you have a car?
உங்களிடம் கார் உள்ளதா?
Do you have a car? Do you have a car?
நீங்கள் செல்லப்பிராணி வைத்திருக்கிறீர்களா?
Do you have a pet?
நீங்கள் செல்லப்பிராணி வைத்திருக்கிறீர்களா?
Do you have a pet? Do you have a pet?
உங்களுக்கு இசை பிடிக்குமா?
Do you like music?
உங்களுக்கு இசை பிடிக்குமா?
Do you like music? Do you like music?
Tony என்ன செய்கிறார்?
What does Tony do?
Tony என்ன செய்கிறார்?
What does Tony do? What does Tony do?
நீங்கள் எப்போது படிக்கிறீர்கள்?
When do you study?
நீங்கள் எப்போது படிக்கிறீர்கள்?
When do you study? When do you study?
நீங்கள் எங்கு வாழ்கிறீர்கள்?
Where do you live?
நீங்கள் எங்கு வாழ்கிறீர்கள்?
Where do you live? Where do you live?
நீங்கள் கால்பந்து விளையாடுகிறீர்களா?
Do you play soccer?
நீங்கள் கால்பந்து விளையாடுகிறீர்களா?
Do you play soccer? Do you play soccer?
உங்களுக்கு சவாரி வேண்டுமா?
Do you want a ride?
உங்களுக்கு சவாரி வேண்டுமா?
Do you want a ride? Do you want a ride?
உங்களுக்கு காய்ச்சல் உள்ளதா?
Do you have a fever?
உங்களுக்கு காய்ச்சல் உள்ளதா?
Do you have a fever? Do you have a fever?
உங்களிடம் ஈறு இருக்கிறதா?
Do you have any gum?
உங்களிடம் ஈறு இருக்கிறதா?
Do you have any gum? Do you have any gum?
நீங்கள் பந்துவீச்சை விரும்புகிறீர்களா?
Do you like bowling?
நீங்கள் பந்துவீச்சை விரும்புகிறீர்களா?
Do you like bowling? Do you like bowling?
உங்களுக்கு சர்ஃபிங் பிடிக்குமா?
Do you like surfing?
உங்களுக்கு சர்ஃபிங் பிடிக்குமா?
Do you like surfing? Do you like surfing?
பாம்புகள் உங்களை தொந்தரவு செய்கிறதா?
Do snakes bother you?
பாம்புகள் உங்களை தொந்தரவு செய்கிறதா?
Do snakes bother you? Do snakes bother you?
உனக்கு குடும்பம் இருக்கின்றதா?
Do you have a family?
உனக்கு குடும்பம் இருக்கின்றதா?
Do you have a family?
Do you have a family?
உங்களுக்கு ஒரு நிமிடம் இருக்கிறதா?
Do you have a minute?
உங்களுக்கு ஒரு நிமிடம் இருக்கிறதா?
Do you have a minute? Do you have a minute?
உங்களிடம் பச்சை குத்தப்பட்டுள்ளதா?
Do you have a tattoo?
உங்களிடம் பச்சை குத்தப்பட்டுள்ளதா?
Do you have a tattoo? Do you have a tattoo?
உங்களிடம் டிக்கெட் உள்ளதா?
Do you have a ticket?
உங்களிடம் டிக்கெட் உள்ளதா?
Do you have a ticket? Do you have a ticket?
உங்களிடம் போர்வைகள் உள்ளதா?
Do you have blankets?
உங்களிடம் போர்வைகள் உள்ளதா?
Do you have blankets? Do you have blankets?
உங்கள் வயதை பார்க்கிறீர்களா?
Do you look your age?
உங்கள் வயதை பார்க்கிறீர்களா?
Do you look your age? Do you look your age?
நான் குண்டாக இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm fat?
நான் குண்டாக இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm fat? Do you think I'm fat?
இப்போது உங்கள் வீட்டுப்பாடம் செய்யவா?
Do your homework now.
இப்போது உங்கள் வீட்டுப்பாடம் செய்யவா?
Do your homework now. Do your homework now.
தயவுசெய்து அதை மீண்டும் செய்யவும்.
Please do that again.
தயவுசெய்து அதை மீண்டும் செய்யவும்.
Please do that again. Please do that again.
உன்னிடம் ஏதேனும் பணம் உள்ளதா?
Do you have any money?
உன்னிடம் ஏதேனும் பணம் உள்ளதா?
Do you have any money? Do you have any money?
ஏதாவது கேட்கிறதா?
Do you hear something?
ஏதாவது கேட்கிறதா?
Do you hear something? Do you hear something?
நீங்கள் பயணம் செய்ய விரும்புகிறீர்களா?
Do you like to travel?
நீங்கள் பயணம் செய்ய விரும்புகிறீர்களா?
Do you like to travel? Do you like to travel?
உங்களுக்கு இது தேவையா ஆனால்?
Do you need this but?
உங்களுக்கு இது தேவையா ஆனால்?
Do you need this but? Do you need this but?
நான் அசிங்கமானவன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm ugly?
நான் அசிங்கமானவன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm ugly? Do you think I'm ugly?
ஒரு பெட்டியை எப்படி உருவாக்குவது?
How do you make a box?
ஒரு பெட்டியை எப்படி உருவாக்குவது?
How do you make a box?
How do you make a box?
உண்மையில் பேய்கள் இருக்கிறதா?
Do ghosts really exist?
உண்மையில் பேய்கள் இருக்கிறதா?
Do ghosts really exist? Do ghosts really exist?
நீங்கள் தர்மம் செய்கிறீர்களா?
Do you give to charity?
நீங்கள் தர்மம் செய்கிறீர்களா?
Do you give to charity? Do you give to charity?
உங்களுக்கு கேள்வி ஏதேனும் உள்ளதா?
Do you have a question?
உங்களுக்கு கேள்வி ஏதேனும் உள்ளதா?
Do you have a question? Do you have a question?
உனக்கு பூனைகள் பிடிக்குமா?
Do you like cats?
உனக்கு பூனைகள் பிடிக்குமா?
Do you like cats? Do you like cats?
நீங்கள் கடன் அட்டைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
Do you accept credit cards?
நீங்கள் கடன் அட்டைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
Do you accept credit cards? Do you accept credit cards?
டெலிவரிக்கு கட்டணம் வசூலிக்கிறீர்களா?
Do you charge for delivery?
டெலிவரிக்கு கட்டணம் வசூலிக்கிறீர்களா?
Do you charge for delivery? Do you charge for delivery?
நீங்கள் பஸ்ஸில் பள்ளிக்குச் செல்கிறீர்களா?
Do you go to school by bus?
நீங்கள் பஸ்ஸில் பள்ளிக்குச் செல்கிறீர்களா?
Do you go to school by bus? Do you go to school by bus?
இது என் தவறு என்று நினைக்கிறீர்களா?
Do you think it's my fault?
இது என் தவறு என்று நினைக்கிறீர்களா?
Do you think it's my fault? Do you think it's my fault?
நான் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்?
How long do I have to wait?
நான் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்?
How long do I have to wait? How long do I have to wait?
நீங்கள் எத்தனை மணிக்கு படுக்கைக்கு செல்வீர்கள்?
What time do you go to bed?
நீங்கள் எத்தனை மணிக்கு படுக்கைக்கு செல்வீர்கள்?
What time do you go to bed? What time do you go to bed?
நீங்கள் வழக்கமாக எப்போது எழுந்திருப்பீர்கள்?
When do you usually get up?
நீங்கள் வழக்கமாக எப்போது எழுந்திருப்பீர்கள்?
When do you usually get up? When do you usually get up?
நீங்கள் பணக்காரராக வேண்டுமா?
Do you want to be rich?
நீங்கள் பணக்காரராக வேண்டுமா?
Do you want to be rich? Do you want to be rich?
உனக்கு எங்கே வலி?
Where do you have pain?
உனக்கு எங்கே வலி?
Where do you have pain?
Where do you have pain?
சாப்பிட வேண்டும் என்று தோணுகிறதா?
Do you feel like eating?
சாப்பிட வேண்டும் என்று தோணுகிறதா?
Do you feel like eating? Do you feel like eating?
உங்கள் நாயுடன் பேசுகிறீர்களா?
Do you talk to your dog?
உங்கள் நாயுடன் பேசுகிறீர்களா?
Do you talk to your dog? Do you talk to your dog?
நான் முட்டாள் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm stupid?
நான் முட்டாள் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm stupid? Do you think I'm stupid?
எனக்கு இப்போது பணம் தேவையில்லை.
I don't need money now.
எனக்கு இப்போது பணம் தேவையில்லை.
I don't need money now. I don't need money now.
உங்களுக்கு எந்த ஸ்கர்ட் பிடிக்கும்?
Which skirt do you like?
உங்களுக்கு எந்த ஸ்கர்ட் பிடிக்கும்?
Which skirt do you like? Which skirt do you like?
உங்களுக்கு சகோதரர்கள் யாராவது இருக்கிறார்களா?
Do you have any brothers?
உங்களுக்கு சகோதரர்கள் யாராவது இருக்கிறார்களா?
Do you have any brothers? Do you have any brothers?
உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்களா?
Do you have many friends?
உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்களா?
Do you have many friends? Do you have many friends?
உனக்கு ஓட்டத் தெரியுமா?
Do you know how to drive?
உனக்கு ஓட்டத் தெரியுமா?
Do you know how to drive? Do you know how to drive?
அவர்கள் யார் தெரியுமா?
Do you know who they are?
அவர்கள் யார் தெரியுமா?
Do you know who they are? Do you know who they are?
நீங்கள் அடிக்கடி கிரானோலா சாப்பிடுகிறீர்களா?
Do you often eat granola?
நீங்கள் அடிக்கடி கிரானோலா சாப்பிடுகிறீர்களா?
Do you often eat granola? Do you often eat granola?
உங்கள் பூனைகளுடன் பேசுகிறீர்களா?
Do you talk to your cats?
உங்கள் பூனைகளுடன் பேசுகிறீர்களா?
Do you talk to your cats? Do you talk to your cats?
எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாய்?
What time do you go home?
எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாய்?
What time do you go home?
What time do you go home?
நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்?
Who do you think you are?
நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்?
Who do you think you are? Who do you think you are?
உங்களிடம் சிறந்த யோசனை உள்ளதா?
Do you have a better idea?
உங்களிடம் சிறந்த யோசனை உள்ளதா?
Do you have a better idea? Do you have a better idea?
உங்களிடம் நிறைய பேனாக்கள் உள்ளதா?
Do you have a lot of pens?
உங்களிடம் நிறைய பேனாக்கள் உள்ளதா?
Do you have a lot of pens? Do you have a lot of pens?
உங்களுக்கு ஜப்பானிய உணவு பிடிக்குமா?
Do you like Japanese food?
உங்களுக்கு ஜப்பானிய உணவு பிடிக்குமா?
Do you like Japanese food? Do you like Japanese food?
நான் அழகாக இருப்பதாக நினைக்கிறீர்களா?
Do you think I'm handsome?
நான் அழகாக இருப்பதாக நினைக்கிறீர்களா?
Do you think I'm handsome? Do you think I'm handsome?
நான் தான் காரணம் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm to blame?
நான் தான் காரணம் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm to blame? Do you think I'm to blame?
நான் மிகவும் உயரமானவன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm too tall?
நான் மிகவும் உயரமானவன் என்று நினைக்கிறீர்களா?
Do you think I'm too tall? Do you think I'm too tall?
அவர் என்னை விட நன்றாக நீந்துவார்.
He swims better than I do.
அவர் என்னை விட நன்றாக நீந்துவார்.
He swims better than I do. He swims better than I do.
சைனாடவுனுக்கு நான் எப்படி செல்வது?
How do I get to Chinatown?
சைனாடவுனுக்கு நான் எப்படி செல்வது?
How do I get to Chinatown? How do I get to Chinatown?
நீ பள்ளிக்கு எவ்வாறு வந்தாய்?
How do you come to school?
நீ பள்ளிக்கு எவ்வாறு வந்தாய்?
How do you come to school? How do you come to school?
உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் உள்ளது?
How many kids do you have?
உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் உள்ளது?
How many kids do you have? How many kids do you have?
அவள் என்னை விட வேகமாக ஓடுகிறாள்.
She runs faster than I do.
அவள் என்னை விட வேகமாக ஓடுகிறாள்.
She runs faster than I do.
She runs faster than I do.
உங்கள் நாய்க்கு என்ன உணவளிக்கிறீர்கள்?
What do you feed your dog?
உங்கள் நாய்க்கு என்ன உணவளிக்கிறீர்கள்?
What do you feed your dog? What do you feed your dog?
உங்களுக்கு குடிப்பதற்கு என்ன வேண்டும்?
What do you want to drink?
உங்களுக்கு குடிப்பதற்கு என்ன வேண்டும்?
What do you want to drink? What do you want to drink?
சுரங்கப்பாதையை நான் எங்கே பெறுவது?
Where do I get the subway?
சுரங்கப்பாதையை நான் எங்கே பெறுவது?
Where do I get the subway? Where do I get the subway?
Please don't forget to like and subscribe if you like this video. Thanks for your practice and learning together.